ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.
2026 தேர்தலை முன்னிட்டு மண்டல பொறுப்பாளர்களை நியமித்திருக்கிறார் தவெக தலைவர் விஜய். மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், முழு விவரங்கள் என பதிவு பண்ணுங்க.
தமிழகத்தை பொறுத்தவரையில அரசியல் கட்சிகள் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகி வரக்கூடிய நிலையில TamilagaVettriKazhagam அந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகாக ஒரு மாத காலம் முடங்கியிருந்த சூழல்ல அவர்களுடைய நிர்வாக குழு கூட்டம் நேற்று நடைபெற்றிருக்கிறது. முதல் நிர்வாக குழு கூட்டத்துல முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. கட்சியுடைய தலைவர் பல அறிவுரைகளை பொதுச் செயலாளர் மூலமாக வழங்கியிருக்கிறார். அதன் ஒரு பகுதியாக 234 தொகுதிகளை 10 மண்டலங்களாக பிரித்து பொறுப்பாளர்களை கட்சியுடைய தலைவர் விஜய் நியமித்திருக்கிறார். தேர்தல் வரையில கட்சி பணிகளை தீவிரப்படுத்தவும் மாவட்ட செயலாளர்களின் பணிகளை கண்காணிக்கவும் மண்டலத்திற்கு 2 பொறுப்பாளர்களும் நியமிக்கப்பட்டிருக்கின்றனர். ஏற்கனவே விஜயுடைய நேரடி கட்டுப்பாட்டுல பல மாவட்ட செயலாளர்கள் இயங்கி வரக்கூடிய நிலையில இந்த மண்டல பொறுப்பாளர்கள் விஜயின் நேரடி கட்டுப்பாட்டுல இயங்குவார்கள் எனவும் கட்சி சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் கட்சி தலைவர் விஜயுடைய சுற்றுப்பயணம் அந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அதிகாரப்பூர்வமாக 2 வாரங்களுக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருப்பதாக தெரிந்தாலும் கிட்டத்தட்ட 4 வாரங்களாக இந்த கூட்டம் என்பது நடைபெறாமல் இருக்கிறது. இந்த நிலையில உயர்நீதிமன்றம் அரசுக்கு ஒரு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. 10 நாட்கள் அந்த SOP வெளியிட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில வழிகாட்டு நெறிமுறைகள் வந்த பிறகு விஜயின் தேர்தல் பிரச்சாரம் தொடர்பான ஏற்பாடுகளையும் தலைமை உத்தரவின் பேரில் மண்டல பொறுப்பாளர்கள் மேற்கொள்வார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 2 முதல் 3 சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் நியமிக்கப்பட்டுள்ள நிலையில குறைந்தது 23 சட்டமன்ற தொகுதிகளை ஒரு மண்டலமாக பிரித்து 2 மண்டல பொறுப்பாளர்கள் என 20 பேர் நியமிக்கப்பட்டிருக்கின்றனர். நேற்று நடைபெற்ற நிர்வாக குழு கூட்டம் நடைபெற்று முடிந்துள்ள நிலையில வருகிற 5ஆம் தேதி சிறப்பு பொதுக்குழு மாமல்லபுரத்துல நடைபெற இருக்கிறது. கட்சியின் முக்கிய முடிவுகளை விஜய் நேரடியாக நியமித்துள்ள 28 பேர் கொண்ட நிர்வாக குழு மேற்கொள்ளும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு மிக விரைவில் வெளியாக இருக்கிறது எனவும் கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.